காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறைவணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்த ஜம்பூபலசாரவர்ஷிதம் உமாசுதம் சோகவிநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில மாதம் ஜூலை இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அயனம் தட்சிணாயனம், ருது கிரீஷ்ம ருது. திதி வளர்பிறை திருதியை இரவு பத்து நாற்பத்தி ரெண்டு வரை, பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் மகம் மாலை மூன்று பதிமூன்று வரை, பிறகு பூரம். யோகம் வரியான் காலை மூன்று பதிமூன்று வரை, அதன் பின் பரிகம். கரணம் தைத்துளை காலை பத்து முப்பத்தி ஏழு வரை, பிறகு கரஜை இரவு பத்து நாற்பத்தி ரெண்டு வரை. சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஏழு, சூரிய அஸ்தமனம் ஆறு முப்பத்தி மூன்று, சந்திர உதயம் எட்டு மணி, சந்திர அஸ்தமனம் ஜூலை இருபத்தி ஏழு எட்டு நாற்பத்தி ஒன்று. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை எட்டு பதினைந்து முதல் ஒன்பது மணி வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை. அபிஜித் காலம் காலை பதினொன்று ஐம்பது முதல் பன்னிரெண்டு நாற்பது வரை. அமிர்த காலம் மதியம் ஒன்று ஐம்பத்தி ஐந்து முதல் மூன்று முப்பத்தி மூன்று வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு இருபத்தி ஒன்று முதல் ஐந்து ஒன்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். அசுப நேரங்கள். ராகு காலம் மாலை நான்கு ஐம்பத்தி ஒன்பது முதல் ஆறு முப்பத்தி மூன்று வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று நாற்பத்தி ஒன்பது வரை. குளிகை மாலை மூன்று இருபத்தி நான்கு முதல் நான்கு ஐம்பத்தி ஒன்பது வரை. துர்முகூர்த்தம் மாலை நாலு ஐம்பத்தி ரெண்டு முதல் ஐந்து நாற்பத்தி மூன்று வரை. தியாஜ்யம் காலை பன்னிரெண்டு நாற்பத்தி ஏழு முதல் ரெண்டு இருபத்தி எட்டு வரை. இன்றைய விசேஷங்கள். சுவர்ண கௌரி விரதம், வாஸ்து நாள் மணி ஏழு நாற்பத்தி நாலு முதல் எட்டு இருபது வரை வாஸ்து செய்ய நன்று. அப்துல் கலாம் நினைவு நாள். இன்றைய ராசி பலன். மேஷம் நன்மை, ரிஷபம் லாபம், மிதுனம் அமைதி, கடகம் ஆர்வம், சிம்மம் உதவி, கன்னி நட்பு, துலாம் நஷ்டம், விருச்சிகம் பகை, தனுசு ஆக்கம், மகரம் பரிவு, கும்பம் உயர்வு, மீனம் புகழ். சந்திராஷ்டமம் உத்திராடம் திருவோணம். சூரிய ராசி கடகம், சந்திர ராசி சிம்மம். இன்றைய கிரகநிலை. மிதுனத்தில் குரு சுக்ரன், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் சந்திரன் கேது செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி வக்ரம். குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கு ஏற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். விவேகானந்தரின் பொன்மொழிகள். கோழைகளும் முட்டாளுமே இது என் விதி என்பான். ஆற்றல் மிக்கவனோ என் விதியை நானே வகுப்பேன் என்று கூறுவான். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.